அந்த உறவுகளை வந்து சரியான முறையில நம்ம கையாளும் பொழுது அந்த குடும்பத்துக்குள்ள கண்டிப்பா மகிழ்ச்சி மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும். ரெண்டு குடும்பத்தையும் சமமா நடத்துறதுக்கு முதல்ல பழகிக்கோங்க. தாய் வீட்டு குடும்பத்தை நம்ம எப்படி பாத்துக்கிறோமோ அதே மாதிரி தான் கல்யாணம் செஞ்சு கொண்ட அந்த பார்ட்னருடைய ஃபேமிலியையும் தான் குடும்பம் மாதிரி, அவங்களுடைய அக்கா தங்கச்சியா இருக்கட்டும், அவங்களுடைய அண்ணன் தம்பிகளா இருக்கட்டும், தான் கூட பிறந்தவங்களாட்டும் நம்ம எப்படி நம்ம வீட்டு ஆட்களை கூட எப்படி பாசமா இருப்போமோ அதே மாதிரி தன்னுடைய லைஃப் பார்ட்னருடைய குடும்பத்தையும் தான் குடும்பமா ஏத்துக்கிடணும். எப்படி நீங்க கணவரை வந்து கணவரையோ மனைவியையோ கரம் பிடிச்ச மாதிரி அந்த குடும்பத்தையே வந்து நீங்க தாங்கி பிடிக்க முதல்லயே நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அது நீடிச்சு போகும். அந்த ஃபேமிலியோட வந்து நீடிச்சு போகும். நீங்க ஃபர்ஸ்டே விட்டுட்டீங்க, அந்த அந்த பிடிமானம் அப்படிங்கறத வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா அதை வந்து கடைசி வரைக்கும் இழுத்து கொண்டு போறது அப்படிங்கறது வந்து பிடிக்க முடியாது, விட்டுருவோம். அதனால முதல்லயே வந்து நீங்க என்ன பண்ணுங்க, சமநிலையில வந்து ரெண்டு குடும்பத்தையும் வந்து ட்ரீட் பண்ணுங்க. ரெண்டு குடும்பத்துக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுங்க. ரெண்டு குடும்பத்தையும் நல்ல மரியாதையா ட்ரீட் பண்ணுங்க. அதனால இது ஒரு முக்கியமான விஷயம். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமையை பலப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இந்த குடும்பத்தார்கள், குடும்பத்தினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, அதனுடைய உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. அதே மாதிரி எந்த ஒரு உறவா இருக்கட்டுமே, அந்த பெண்ணா இருக்கட்டும் அந்த ஆணா இருக்கட்டும், ரெண்டு பேர்ல அவங்களுடைய அவங்க அப்பா அம்மா இருப்பாங்க, அண்ணன் தம்பி இருப்பாங்க, அண்ணா அக்கா தங்கச்சி இருப்பாங்க, நிறைய உறவுகள் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய துணையை முக்கியத்துவமா எதுலையும் கொண்டு வாங்க. அவங்கதான் வந்து உங்க கூட கடைசி வரைக்கும் டிராவல் பண்ணிட்டு வரப்போகிறது. கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், கடைசி காலம் இறுதி கட்டத்தில் கல்யாணம் பிள்ளைங்கள்லாம் வந்துருவாங்க, அப்பா அம்மா போயிருவாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அப்பா அம்மா கூட இருக்க மாட்டாங்க. அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிருவாங்க. உங்க பிள்ளைகள், உங்கள் மூலமாக வந்த உங்க பிள்ளைகள் கூட பாத்தீங்கன்னா உங்களை விட்டுட்டு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் படிப்போ இல்ல வேலைக்காகவோ இல்லைன்னா அவங்க கல்யாணம் முடிஞ்சு அவங்களுடைய கேரியரை ஸ்டார்ட் பண்றதுக்கு உங்களை விட்டுட்டு போகும்போது உங்க கூட கடைசி வரைக்கும் இருக்க போறது உங்களுடைய துணை மட்டுமே. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அதனால உங்களுடைய துணையை எல்லாருக்கும் மேலா எல்லார விடவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா நீங்க நினைக்கணும். அதனாலதான் சொல்றேன், எந்த ஒரு உறவுக்காரங்களும் இருந்தாலுமே அவங்களுக்கு மேல உங்களுடைய துணையை வந்து நீங்க மதிச்சு முக்கியத்துவம் கொடுத்து வாழ கத்துக்கோங்க. இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். இந்த முக்கியமான காரணிகள்ல இதுவும் ஒண்ணு.
அடுத்தது, உங்க துணையோட பேசும்போது ஒரு நெகட்டிவ் தாட்ஸோட பேசாதீங்க. எப்போதுமே அந்த நெகட்டிவ் ரிவ்யூ வந்து எப்போதுமே உங்களுடைய துணை கிட்ட வந்து சொல்லாதீங்க. அந்த விமர்சனங்களை வந்து அப்படியே வந்து விட்டுருங்க. அந்த நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கவும் கூடாது, அதனுடைய நெகட்டிவ் கமெண்ட்ஸும் கொடுக்காதீங்க. எப்போதுமே பாசிட்டிவான ஒரு வேர்ட்ஸை மட்டுமே நீங்க பயன்படுத்தணும். பாசிட்டிவான தாட்ஸை மட்டுமே கொடுங்க. நீங்களும் சரி, உங்களுடைய கணவரோ இல்ல மனைவியோ அவங்க அவங்களா இருந்தாலும் சரிதான், பாசிட்டிவ் தாட்டை மட்டும்தான் அவங்களுக்கு கொடுக்கணுமே தவிர நெகட்டிவ் தாட்ஸை தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க. அப்படி கொடுக்கும்போது எதை சொன்னாலுமே ஒரு ஒரு சின்ன ஒரு சறுக்கு இருந்தா கூட இதனாலதான் இது நடந்திருக்கும், நான் கவலைப்படாதீங்க, கவலைப்படாதம்மா, இந்த ஒரு காரணத்துக்காக தான் ஏதோ ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் நடக்கிறதுக்கு முன்னாடி இது நம்ம வந்து இதோட போச்சு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிடணும் அப்படின்னு எது ஒரு மிஸ்டேக்ஸ் நடந்தா கூட அதை நீங்க வந்து தயவு செஞ்சு மறக்கவும் கத்துக்கோங்க, மன்னிக்கவும் கத்துக்கோங்க, அதே மாதிரி பாசிட்டிவா எடுக்கிறதுக்கும் கத்துக்கோங்க. அப்ப அந்த எதிர்மறை விமர்சனங்கள் வந்து தன்னுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட வைக்காதீங்க. அவங்க தவறு செய்யறது வந்து இயல்பு, ஆணும் சரி பெண்ணும் சரி, ஏதோ ஒரு தப்பு பண்றாங்க, ஏதோ ஒரு தவறு செய்யறாங்க அப்படின்னாலும் அத பாசிட்டிவா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணி இனிமேல் அத மாதிரி நடக்காம பாத்துக்கோங்க அப்படிங்கிறத மன்னிக்க கத்துக்கோங்க, மறக்க கத்துக்கோங்க. இப்படிலாம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான் நடக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கை அப்படிங்கும்போது இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மன்னிப்பு, மற மறக்கிறது, மன்னிக்கிறது அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தயவு செஞ்சு உங்களுடைய கணவரா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும் அவங்களுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து வாழ்க்கையில பயணிக்க கத்துக்கோங்க. மீண்டும் ஒரு இடைவேளைக்கு பிறகு உங்களை நான் சந்திக்கிறேன்.